இன்று எங்களுடைய பிரதேசங்கள் மாணவர்களுடைய சில கல்வி விஷயங்களை அல்லது சில பொழுதுபோக்குகளை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக சில ஏற்பாடுகளை செய்கிறார்கள். நல்ல விஷயம். விளையாட்டரங்குகள், ஏனைய கலை நிகழ்ச்சிகள், ஏனைய விஷயங்கள் என்று சொல்லி சில ஏற்பாடுகள் நடக்கின்றன. அன்புக்குரியவர்களே, இவைகளெல்லாம் வரையறைகளோடு தான் செய்யப்படுகின்றனவா? சில பிரதேசங்களில் உள்ளக விளையாட்டரங்குகள் அமைத்திருக்கிறார்கள். அங்கு போகிற pillaigal இரவு பனிரெண்டு ஒரு மணி வரைக்கும், சிலர்கள் சுபகுடைய தாஜ்யத்துடைய நேரம் பின்னிரவு வரைக்கும் அந்த இடங்களிலே நேரங்களை கழிக்கிறார்கள். காலையிலே பாடசாலைக்கு போக வேண்டிய பிள்ளை வந்தால் வகுப்புகளிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், வகுப்புகளிலே பாடங்களை கவனிக்காமல் இருக்கிறார்கள். கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து இரவு பின்னிரவு வேளைகளிலே வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு முஸ்லிம் சமுதாயத்தின் அங்கத்தவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பிரச்சாரம், வாலிபர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த பாவனைக்கு பின்னால் போகிறவர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்கள் மிக வேகமாக மிக அதிகமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அன்புக்குரிய பெற்றோர்களே, இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? என்னுடைய பிள்ளை ஒரு பத்து மணிக்காவது ஒன்பது மணிக்காவது வீட்டுக்கு வந்தாக வேண்டும் என்று ஒரு சட்டத்தினை போட்டு அந்த பிள்ளையை வழிப்படுத்த முடியாத பெற்றோர்கள் உங்களுடைய பெற்றோரியம் என்று சொல்லுகிற அந்த பதவிக்கு என்ன அருகதையோடு இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் அல்லாஹுவை முன்னிறுத்தி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹுவை முன்னிறுத்தி சிந்தித்து பாருங்கள். என் பிள்ளைக்கு இது ஹலால் இது ஹராம் என்று என்னால் கற்பிக்க முடியவில்லை என்றால், இது சரி இது பிழை என்று என் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க முடியவில்லை என்றால், நீ இதை செய் செய்யாதே என்ற கட்டளைகளை பிறப்பித்து என் பிள்ளையை வழிப்படுத்த முடியவில்லை என்றால், நான் பெற்றோராக இருக்கிறேன், நான் தந்தையாக இருக்கிறேன் என்கிற என்ன அர்த்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? என்ன அர்த்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அன்புக்குரிய ஈமானிய பெற்றோர்களே, இந்த விஷயத்தில் மிக கூடுதலான கவனம் உங்களிடத்தில் இருந்து வர வேண்டும். மிக கூடுதலான கவனம் உங்களிடத்தில் வந்து வர வேண்டும். குறிப்பாக தந்தைமார், நாம் நினைக்கிறோம், நான் தொழில் செய்கிறேன், கடைக்கு போகிறேன், ஆபீஸுக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன், வீட்டில் இருக்கிற பிரச்சனையை எனக்கு பார்க்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். உறவுகளே, நான் ஒவ்வொரு குத்துபாவிலும் சொல்லுகிற ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு குத்துபாவிலும் சொல்லுகிற ஒரு விஷயம்தான், நீங்கள் எல்லாவற்றையும் சம்பாதியுங்கள், கோடி கோடியாக சம்பாதியுங்கள், ஒவ்வொரு மாதமும் நீங்கள் லட்சக்கணக்கிலே நீங்கள் சம்பாதியுங்கள், தடை கிடையாது ஹலாலாக சம்பாதித்தால். ஆனால் ஒரு நாள் உங்களுடைய பிள்ளை ஒரு சந்தையிலே வைத்து ஒரு போதைக்காரனாக அல்லது ஒரு தவறிலே இந்த நாட்டினுடைய போலீசாரால் கைது செய்யப்படுகிறான், இன்னாருடைய மகன் இன்னார் கைது செய்யப்பட்டு ஜெயிலிலே இருக்கிறான் என்று நீங்களுடைய காதுகளுக்குள் கிடைக்கிற பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், உங்களுடைய தன்மானம் காற்றிலே பறந்து போகுமே, உங்களுடைய சுய கௌரவம் எல்லாம் இடிந்து விழுமே. நீங்கள் கட்டிய அத்தனை கௌரவ கோட்டைகளும் இந்த சமுதாயத்தான் வார்த்தைகளால் இடித்து நொறுக்கப்படுமே. இப்பொழுது சொல்லுங்கள், நீங்கள் இழந்து போன மானத்தையும் இழந்து போன மரியாதையையும் இழந்து போன கௌரவத்தையும் உங்களுடைய கோடிகளால் மீட்டி தந்துவிட முடியுமா? நீங்கள் இழந்து போன தன்மானத்தை நீங்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியங்கள் ஈட்டி தந்துவிட முடியுமா? அப்படி தர முடியாது என்றால் அந்த தன்மானத்தை இழந்து விடாத பிள்ளைகளை உருவாக்குவதிலும் உங்களுடைய நேரங்களை கொஞ்சம் செலவழியுங்கள், உங்களுடைய காலங்களை கொஞ்சம் செலவழியுங்கள். அந்த இது உங்களின் மீது சுமத்தப்பட்டிருக்கிற அமானிதம் என்பதை புரிந்து கொண்டு எல்லா பெற்றோர்களும் கல்விசார் விஷயங்களில், ஏனைய ஒழுக்கம் சார் விஷயங்களில் பிள்ளைகளுடைய நடத்தைகளை கவனிப்பதிலும் அவர்களை வழிகாட்டுவதிலும் மிக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழுகிற நல்ல மக்களுடைய கூட்டத்திலே சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.